Pudukkottai மாவட்டம் இறையூர் அருகே இருக்கிற வேங்கை வயல் கிராமத்திலே வசிக்கக்கூடிய பட்டியலின மக்கள் ஆண்டாண்டு காலமாக பயன்படுத்தி வந்த நிலங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கான வாழ்வாதார உரிமைகளும் வாழுவதற்கான உரிமைகளும் சாதி வெறியர்களால் நசுக்கப்படுகிறது. இதையெல்லாம் தட்டி கேட்கும் விதமாக பட்டியல் மக்கள் தாங்கள் பயன்படுத்தி வந்த நிலங்களை மீட்பதற்காகவும் கோயில் நுழைவு, தேநீர் கடைகளிலே இரட்டை குவளை முறை உள்ளிட்ட சாதிய கொடுமைகளினுடைய விளைவாக அதற்கெதிராக உரிமை குரலை எழுப்புகிற போது அங்கே வசிக்கக்கூடிய சாதி வெறியர்கள் சாதியின் பெயரால் பல்வேறு விதமான அடக்குமுறைகளை ஏவிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் உச்சகட்டமாக பட்டியலின மக்கள் பயன்படுத்தி வந்த அவர்களுடைய பயன்பாட்டுக்காகவே இருக்கக்கூடிய குடிநீர் தொட்டியிலே மலத்தை கலந்து சாதி வெறியை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். மலம் கலந்த குடிநீரை குடித்ததனால் பட்டியலின மக்கள், குறிப்பாக குழந்தைகள், பள்ளி கல்லூரி மாணவிகள் உள்பட அனைவரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த பட்டியலின மக்கள் சொல்கிறார்கள், மலத்தை கலந்த தண்ணீரை குடிப்பதற்கு பதிலாக விஷத்தை கலந்து கொடுத்திருக்கலாமே, நாங்கள் உயிரோடு உரிமையோடு நடமாட முடியவில்லை என்கின்ற ஒரு அவமானத்தோடு கூனி குறுகி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய சாதி வன்மத்தை கக்கிய மனநோயாளிகளாக திரியக்கூடிய அந்த சாதி வெறியர்களை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் அடிப்படையிலே கைது செய்யப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி அந்த மக்களுக்கு தொடர்ச்சியாக மறுக்கப்படுகிற வழிபாட்டு உரிமை, தேநீர் கடைகளிலே சம உரிமை, பாதைகளிலே நடக்கிற உரிமை உள்ளிட்ட அத்தனை உரிமைகளையும் மீட்டுக் கொடுத்து அந்த மக்களை ஒரு சுயமரியாதை உணர்வுள்ள மக்களாக வாழக்கூடிய நிலைக்கு தமிழக அரசு கொண்டு வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழ் புலிகள் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பிலே மே 17 இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி அவர்களும், விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் குடந்தை அரசன் அவர்களும், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் சிவா அவர்களும், இங்கே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசு அவர்கள் உள்ளிட்ட தோழமை சக்திகள், திராவிடர் விடுதலை கழகம் தபசி குமரன் உள்ளிட்ட ஜனநாயக சக்திகள் இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இந்த போராட்டத்தின் வாயிலாக அந்த இறையூர் வேங்கை வயல் மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும், சாதி வெறியில் ஈடுபடுகிற அத்துணை குற்றவாளிகளையும் கைது செய்ய வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த செயலை எப்படி பாக்குறீங்க? ஏன் கைது செய்யணும்?
இல்ல, அதை கைது செய்ய வலியுறுத்தி தான் அந்த போராட்டமே. அதாவது குற்றவாளிகள் யாருன்னு தேடுறோம்னு சொல்றதே குற்றவாளிகளை பாதுகாக்கக்கூடிய செயலாக கருதுறோம்.
நீங்க எதுக்குங்க உள்ள போறீங்க? தள்ளி இல்லைங்க.
அதனால குற்றவாளிகள் இது வந்து ஒருத்தரோ ரெண்டு பேரோ செய்யக்கூடிய செயலாகவும் இல்லை. இதற்கு பின்னால ஒரு மிகப்பெரிய ஒரு சாதி வெறி கூட்டமே இருக்குங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. அதனால இந்த செயல்ல ஈடுபட்ட குற்றவாளிகள் யாராயிருந்தாலும் தயவு தாட்சணை இல்லாமல் எந்த அரசியல் பின்பலனும் இருந்தாலும் அவர்களை குற்றவாளி கூண்டில் நிறுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய போராட்டம். இந்த போராட்டத்தின் வாயிலாக இன்னொரு செய்தியும் சொல்கிறோம். இது ஒரு தேசிய அவமானமாக கருதப்படுகிற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சாதி வெறி. ஆனால் இந்த சாதி வெறிக்கு ஜனநாயக சக்திகள், தமிழ் தேசியவாதிகள் என்று சொல்லக்கூடிய அவர்கள் யாரும் அந்த கிராமத்திற்கு சென்று அந்த மக்களுக்கு ஆதரவாக இல்லை, இன்னும் அந்த மக்களுடைய பிரச்சனைகளுக்காக ஒரு போராட்டம் நடத்தவில்லை என்பது சாதி வெறியர்களுக்கு துணை போகக்கூடிய செயலாகவே பார்க்கிறோம். எனவே அனைத்து ஜனநாயக சக்திகளும் இன்னும் வலிமையாக நாம் வேங்கை மக்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
முதல்வர் வந்து பாதிக்கப்பட்டிருக்க மக்களை போய் இன்னும் பார்க்கலன்னு ஒரு விமர்சனம் இருக்கு.
இல்ல, நான் சொல்றது முதல்வர் உள்பட சமூக நீதி பேசுபவர்கள், கம்யூனிசம் பேசுபவர்கள், திராவிட அரசியல் பேசுபவர்கள், போலி தமிழ் தேசியம் பேசுகிற எல்லோரும் அந்த மக்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். எனவே அனைவரும் அந்த மக்களுக்கு ஆதரவாக போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.